யாழ்ப்பாணம் ராசாவின் தோட்டம் வீதியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கலாநிதி மகேஸ்வரன் சதாசிவம் அவர்கள் பதினைந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சதாசிவம் நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தையா ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சித்ரா மகேஸ்வரன் அவர்களின் அன்பு கணவரும், ஜெயலட்சுமி மகேஸ்வரன், அருச்சுனா மகேஸ்வரன் மற்றும் கஸ்தூரி மகேஸ்வரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான ஜெயலட்சுமி, தமிழரசுவர்மன், நவலட்சுமி மற்றும் லோகேஸ்வரன், சத்தியவாகீஸ்வரன், மங்களேஸ்வரன், திருக்கேதீஸ்வரன், திலகலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரனும், ஈஸ்வரன் கந்தையா, யசோதரா மதிரூபன் ஆகியோரது பாசமிகு அத்தானும், ஐங்கரன், செந்தூரன் ஆகியோரது பாசமிகு மாமாவும், மயூரன், யதூசன் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.